அஸ்ஸலாமு அலைக்கும். புழுவிற்கு மீன் ஆசைப்பட்டது, மீனுக்கு மனிதன் ஆசைப்பட்டான். மீனுக்கு புழு சிக்கியது, மனிதனுக்கு மீன் சிக்கியது. ஆனால் புழுவிற்கு ஆனாலும் காத்திருந்தது புழு. மனிதன் மண்ணுக்கு வரும் வரை யாரும் யாரையும் விடவும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை. விட்டு கொடுத்து வாழ், தவறில்லை. நீ வாழ்க்கையை விட்டு விடாதே. ஏனெனில் வாழத்தான் பிறந்தாய். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்புவதற்கு கூட ஒரு தைரியம் இருப்பவர்கள் வாழ்வில் சோர்ந்து போவது இல்லை. ஒவ்வொரு வெற்றிகரமான நபருக்கும் வேதனையான கதை இருக்கும். ஒவ்வொரு வலி மிகுந்த கதையும் வெற்றிகரமான முடிவை கொண்டுள்ளது. வலியை ஏற்று வெற்றிக்கு தயாராகுங்கள். யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாத இரு விஷயம். ஒன்று பாசம், மற்றொன்று பணம். ரெண்டுமே நம்மை அசிங்கப்படுத்தும். யாரையும் கையேந்தி நிற்கணும்னு அவசியம் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும்.